மௌத்தான வருஷத்துல பிறந்ததுல கருத்து வேறுபாடு இல்லை. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்த அன்னைக்கு மௌத்தானாங்களோ அவங்க ரூஹு பிரியவும் இவர் துனியாவுக்கு வரவும் அதே நாள்லன்னு சொல்லி சில பேர் எழுதியிருக்கிறாங்க. சில பேர்லாம் இல்லை, நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் அதை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் மிகச்சிறந்த வரலாற்றை துல்லியமாக தருகிற அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இல்லை அப்படி சொல்ல முடியாது, ஒரு வருஷத்தில் பிறந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஆனால் அதே நாளில் பிறந்தாங்கங்கிறதுக்கு நம்மள்கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் மட்டும் பத்தாது, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கருத்தை நிறுவ வேண்டியதாக இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆக இமாமுல்லா ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விடைபெறுகிறார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளே வருகிறார்கள். வாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குடும்பத்தை பார்க்கலாம். ஆக ஃபக்கீரான குடும்பம், ஏழையான குடும்பம். குந்து யதீமன் வ ஃபகீரன்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுலேயே அத்தா மூத்தா போயிட்டாங்க இத்ரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால அம்மாவினுடைய பராமரிப்பு தான். இளவயதிலேயே தந்தையை இழந்து யத்தீமானவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ரொம்ப ஃபக்கீரா இருந்தாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் கசாவில் இருந்து அத்தா மௌத்தா போயிட்டாங்கன்னா, இப்போ அவர் கசாலேயே வளர்ந்தாருன்னா, அவங்க அம்மாட்டையே வளர்ந்தாருன்னா அவர் அப்படியே யமனியாவே போயிடுவார். அதாவது யமன் நாட்டுக்காரர், அவங்க அம்மா யமன், அவங்க அம்மாவை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் யமன்காரங்க, சொந்த பந்தமெல்லாம் யமன். இப்படி என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கு காலப்போக்கில் யமன்காரராக இமாம் ஷாஃபி அறியப்பட்டு விடுவார். ஆனால் அந்த அம்மா ரொம்ப நேர்த்தியானவர்கள், தூர நோக்க. அவங்க அம்மா என்ன யோசிச்சிருக்காங்க தெரியுமா? ஃபாத்திமா, ஷாஃபி உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர். யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹாஷிம் முத்தலிபினுடைய வம்சத்துல வர்றார் அவங்க தகப்பனார். இவரை கொண்டு போய் நம்ம அங்க சேர்த்தா தான் இவருடைய வருங்காலம் ரசூலுல்லாவுடைய அந்த குடும்ப பாரம்பரியத்தில் இவர் வரணும்னா அங்க கொண்டு போயிடணும், நம்ம இங்கேயே வச்சு இவரை யமன் அடையாளத்திலேயே வளர்த்துறக்கூடாதுன்னு சொல்லி அந்த தாய் எவ்வளவு தூரம் நோக்கோடு ரெண்டு வயசுலேயே தூக்கிட்டு போய் அங்க இணைச்சு விட்டாங்க. எங்க? மக்காவிலே குறைஷிகளோடு இணைத்து விட்டார்கள். குறைஷிகளின் பேச்சு, குறைஷிகளின் பழக்கம், குறைஷிகளின் உறவு, இதெல்லாம் அப்படியே வந்து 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 இமாம் ஷாஃபிஈ மக்காவின் இமாமாய், ஹிஜாஸின் இமாமாய், குறைஷிகளிலே ஆலிமாய் இப்படி அவர்களை கொண்டு வருவதற்கு காரணம் இதையெல்லாம் யோசிச்சுட்டு அந்த அம்மா ரெண்டு வயசுல அங்க பலஸ்தீன்ல இருந்து இங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஒருவேளை தூக்கிட்டு வராம இருந்திருந்தால், அங்கேயே வளர்ந்திருந்தா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின் மீது இந்த குறைஷி என்பதோ ஹாஷிமி என்பதோ முத்தலிபி என்பதோ ஹிஜாஸினுடைய மிகப்பெரிய ஆலிம் என்கிற அடையாளமோ ஒருவேளை கிடைக்காமல் போயிருக்கலாம். அந்த தாயினுடைய